Hi hello welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கீரை ரெசிபி பார்க்கலாங்க. இந்த கீரை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேயே வந்து இருக்குது. இந்த பொன்னாங்கண்ணி கீரை நம்ம இதோட ஒரே ஒரு கிளையை மட்டும் வச்சா போதுங்க, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி நல்லாவே வளரும். நம்ம வெட்ட வெட்ட திருப்பியும் நல்லாவே வளரும். ஸோ இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி நான் அதுதான் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் ஒரு பொரியல் செய்யலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கீரையை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இதோட தண்டும் வேணும், ப்ளஸ் இதோட லீவ்ஸும் வேணும். ஸோ இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச அப்புறமா கடுகு, உளுந்து, கொஞ்சமாக ஜீரகம், கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு, இதை போட்டு நல்லா கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே பொரிஞ்சு பொன்னிறமாக வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த கீரைக்கு கொஞ்சமாக வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு 5லேருந்து 7 டீஸ்பூன் விட்டுருப்பேன். ஸோ இது கூட வந்து கொஞ்சமாக ஆனியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு காரம் கம்மியாக தான் வேணும், ப்ளஸ் கீரையும் எனக்கு கம்மியாக தான் இருக்குன்றதுனால ஒரே ஒரு காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த கீரைக்கு வந்து கொஞ்சமாக வந்து ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரி ஆனியன்ஸ் வந்து நல்லா ஃப்ரை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து தண்டையும் சேர்த்து தான் ஆட் பண்ணியிருக்கேன். தண்டை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணோன்னா நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றிருக்கோம்ல, அந்த எண்ணெயிலே நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதிலே நல்லா வதங்கிடும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஸோ உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஒரு 10 வேர்க்கடலை கிட்டே எடுத்திருக்கேங்க. ஏன்னா கீரை ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால. ஸோ 10 வேர்க்கடலை, ஒரு பூண்டு, ஒரு கொஞ்சமாக வந்து ஒற்றைக்கடலை, ஒரு கைப்பிடி. ஸோ இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாங்க. ஸோ அரைச்சிட்டு அந்த மிக்ஸையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஸோ அதுதான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இன்கேஸ் நம்மளுக்கு ஒற்றைக்கடலை வேணான்னா நம்ம வேர்க்கடலை பூண்டு மட்டும் சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் அதுதாங்க பண்ணிகிட்ருக்கேன். இந்த அரைச்ச மிக்சரை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 to 3 minutes நல்லா மூடி வச்சு கிளறினாலே போதுங்க. சூப்பரான கீரை ரெடி ஆகிடும். இந்த கீரை நம்ம வீட்டிலேருந்தே செய்கிறதுனால நம்மளுக்கு இதில் எதுவும் பெஸ்டிசைட்ஸ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த கீரை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா உங்கள் தோட்டத்தில் வச்சு பாருங்கள். ஸோ ஃபைனலாக நான் வந்து கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருந்தது. ஸோ உப்பு, அதுக்கப்புறமா வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேங்க. இதில் நம்ம வந்து தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, லைட்டாக தெளித்தாலே போதுங்க. நம்ம ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால அதுலேயே நல்லா வதங்கிடும். ஸோ அது இந்த வேர்க்கடலை நம்ம அரைச்சி ஊற்றுனது இது எல்லாமே சேர்த்து இந்த கீரைக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் குடிக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா கீரையோட ஸ்ட்ரென்த்தெல்லாம் போயிடும். அதுக்கு பதில் நம்ம இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ஈஸி.
ப்ளஸ் சத்தம் வந்து அப்படியே தான் இருக்கும். கீரை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ க்ரீன் கலரில் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ஸ்ட்ரென்த்தும் அதே மாதிரி மெயின்டைன் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ அதுக்காக தான் கீரையை வந்து க்ரீன் கலர்லேயே இருக்கிற மாதிரி குக் பண்ணணுன்னு நிறைய இடத்துல சொல்லுவாங்க. ஸோ ஃபைனலாக நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிற கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக kids வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்கேஸ் நீங்கள் சாதத்தில் போட்டு நெய் போட்டு பிசைஞ்சு கூட நீங்கள் சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுதாங்க நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். Because எனக்கு வந்து கீரை ரொம்ப கம்மி அமௌண்ட்டில் தான் கிடச்சிது. ஸோ அதுக்காக நான் வந்து இன்றைக்கி சாதத்தில் போட்டு தான் என்னோடய பசங்களுக்கு தரப்போகிறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்ததுன்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.